ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்கென்று சொல்லி ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் இந்த நாளிலே உங்களுக்கு கடந்து வருகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியை, வாசிக்கிறேன் கேளுங்க. ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்திமரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். இந்த நாட்கள்ல ஆண்டவர் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். களஞ்சியத்துல என்னால தானியம் இல்லை, மாதுளம் செடியும் திராட்சை செடியும் ஒலிவ மரமும் ஒன்றுமே கனி கொடுக்கல. ஆனாலும் நான் இன்று முதல் நான் உங்களை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தரித்திர நிலைமையிலே நீங்க காணப்படலாம். ஆண்டவர் இன்றைக்கு எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? என்னுடைய குடும்பத்துல ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில, ஒரு தரித்திரமான ஒரு சூழ்நிலையில நான் காணப்படுகிறேனே, என் குடும்பம் வெறுமையா இருக்கிறதே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், விதை தானியம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அந்த ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வருகிறது, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளாய் கடந்து வருகிறது. ஏன் நீங்க கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஏன் வீணான காரியங்களை குறித்து சிந்திக்கிறீங்க? நான் மரண பரியந்தம் என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கவே படாது, நான் இப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இல்லவே இல்லைங்க. ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, வெறுமையா இருக்கிற உன்னுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றி இன்று முதல் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய், உன்னை கனப்படுத்தும்படியாய், உன்னை உயர்த்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்புள்ள தகப்பனே, இந்த நாள்ல நீர் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கீங்கப்பா. அப்பா, எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஒருவனும் பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாத ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க. இந்த நாளிலிருந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். யாரெல்லாம் வெறுமையா இருக்கிறேன், என்னால முன்னேறவே முடியல, நான் வெறுமையான பாத்திரமாகவே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்று முதல் நீர் ஆசீர்வதித்து வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.